அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நீட் நுழைவுத் தேர்வு முறைகேடு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் மேலும் ஒரு மனு தற்போது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், தற்போது நீட் நுழைவுத் தேர்வு முறைகேடு தொடர்பாக மேலும் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்கள் என்ன?
அது நீட் முறைகேடுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து மனுக்கள் குவிந்து வருகின்றன. நேற்று ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதே போன்று இன்று மேலும் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது நீட் குளறுபடி தொடர்பாக, அதாவது இந்த 1500 பேருக்கு மேற்பட்டோருக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கிய விவகாரம் தொடர்பாக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற அல்லது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தலைமையில் குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என்று இந்த புதிய மனுவில் கோரிக்கை விடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் 1500 பேருக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு இந்த கருணை மதிப்பெண்கள் வழங்கியதன் அடிப்படையில் அதில் 45 பேருக்கு மேற்பட்டோர் முதலிடம் பெற்றிருக்கிறார்கள். எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை 67 பேருக்கு முழு மதிப்பெண்கள், அதாவது 720 மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருப்பது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்று மனுவில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். தேசிய தேர்வு முகமை அமைத்துள்ள குழு அல்லாமல் உயர்நீதிமன்றம் அல்லது உச்ச நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையிலான குழுதான் அமைக்கப்பட வேண்டும் என்று மனுதாரர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தற்போது அதாவது இந்த நீட் கேள்வித்தாள் கசிவு தொடர்பாக பீகார் மாநிலத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளுடைய விவரங்களை டிஜிபி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடப்பட்டிருக்கிறது. பல்வேறு மோசடிகள் நடந்திருப்பதாக இந்த நீட் தேர்வில் புகார்கள் எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது நடந்த இந்த நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்து மறு தேர்வு நடத்த உத்தரவிட வேண்டும் என்றும் மனுதாரர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். திவ்யா.
இது குறித்த தற்போதைய தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.